ஒரு காலத்துல எப்படி இருந்த கட்சி இன்னைக்கு என்ன நிலைமைக்கு வந்துருச்சு பாத்தீங்களா? இப்படி வந்து தமிழக பாஜக பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து தமிழக பாஜகவோட பூத் கமிட்டி மீட்டிங் திண்டுக்கல்ல வந்து நடந்துச்சு. இதுல வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேச வரும்போது மைக்ல என்ன அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்னா, நம்ம தலைவர் பேச போறாரு, அவர் பேசுறதுக்கு முன்னாடி யாரும் எந்திரிச்சு போக கூடாது, அவர் எல்லாத்தையும் பேசி முடிச்சு இந்த நிகழ்ச்சிலாம் முடிஞ்சவுடனே தான் வந்து நீங்க வந்து எந்திரிச்சு போகணும், நம்ம தலைவர் பேசுறத எல்லாருமே உட்காந்து கவனமா கேட்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மைக்ல அனௌன்ஸ் பண்றாங்க. இதை பார்த்தவொடனே தாங்க நமக்கு ஷாக் ஆகி போயிடுச்சு. ஒரு காலத்துல தமிழக பாஜகவுக்கு எவ்வளவு கூட்டம் வந்து கூடும், Annamalai அவர்கள் பேச போறாரு, Annamalai அவர்கள் பேரை சொன்னாலே போதும் பாஜகவோட தொண்டர்கள் ரொம்ப குசியாகி அவங்க பாட்டுக்கு துண்டை சுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆரவாரத்தை வந்து ஏற்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளவு தூரம் Annamalai அவர்களுக்கு தானா ஒரு கூட்டம் வந்து கூடுச்சு. ஆனா இப்ப ஒரு மாநில தலைவர் பேசும்போது யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க, உட்காந்து கேளுங்கன்னு சொல்றாங்க அப்படின்னா அப்ப தமிழக பாஜக நிலைமை எவ்வளவு தூரம் மோசமா வந்துருச்சு பாத்தீங்களா? Annamalai அவர்கள் இருந்தப்ப எப்படி இருந்தது, இப்ப என்ன நிலைமைக்கு வந்துருச்சு பாருங்க அப்படின்னு Annamalai யோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களை நம்ம எந்த குறையும் சொல்லவே முடியாதுங்க. அவர் மேல எந்த தப்புமே இல்லை. இப்ப தமிழக அரசியல்ல தமிழக மக்கள் என்ன விரும்புறாங்க அப்படின்னா ஒரு சரிஸ்மேட்டிக் லீடரை தான் வந்து விரும்புறாங்க. இப்ப விஜய் அவர்களுக்கே இவ்வளவு கூட்டம் கூடுது அப்படின்னா தவெக கட்சி கொள்கையை பார்த்தா அத்தனை பேர் கூட்டம் கூடுறாங்க? கிடையவே கிடையாது. விஜய் அவர்கள் ஒரு பாப்புலரான நடிகரா வந்திருக்காரு. அவர் ஒரு சரிஸ்மேட்டிக் லீடரா இருக்கனாலதான் அவரை சுத்தி அத்தனை கூட்டம் வந்து கூடுது. விஜய்க்கு மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மாவுக்கும் சரி, எம்ஜிஆர் அவர்களுக்கும் சரி, கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் சரி, அவ்வளோ தூரம் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து கட்சி கொள்கையை தாண்டி கூட்டம் கூடுச்சு அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் அவங்க சரிஸ்மேட்டிக் லீடரா வந்து இருந்திருக்காங்க. மக்களை அவ்வளோ ஈஸியா வந்து கவர்ந்துருக்காங்க. இப்ப அதே மாதிரிதான் Annamalai அவர்களும் ஒரு சரிஸ்மேட்டிக் லீடரா வந்து உருவாயிருக்காரு. இதனாலதான் அவர் ஒரு சின்ன இடத்துக்கு போனா கூட அவரை சுத்தி அந்த அளவுக்கு வந்து கூட்டம் வருது. அப்பேற்பட்ட ஒரு சரிஸ்மேட்டிக் லீடரை கட்சியில ஒரு முன்னிலைப்படுத்தலைன்னா எப்படிங்க? அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி பாதை நோக்கி போகணும் அப்படின்னா Annamalai அவர்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன முக்கியத்துவத்தை வந்து கொடுத்தாங்களோ அதே மாதிரி இப்பயும் முக்கியத்துவத்தை வந்து கொடுக்கணும். அதுதான் தமிழக பாஜகவுக்கு நல்லது. அதை விட்டுட்டு Annamalai அவர்கள் வந்து இன்ஆக்டிவ் மோடுக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது தமிழக பாஜகவுக்கு தான் ஒரு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தும். இதை வந்து பாஜக புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.